Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
இப்ப பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களை பற்றி விமர்சிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக மாதிரியே இரட்டை வேட போடக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள்ல திருமாவளவன் அவர்கள் வந்து சேர மாட்டாரு அப்படின்னு நினைச்சேன், ஆனா அவரும் அப்படிதான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எதற்காக இந்த பதிவு போட்டிருக்கிறாரு, அதை பத்தி சொல்லுங்க நந்தா.
அதாவது வந்து என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து அந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தியே தீருவேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கார். சரி, அவர் வந்து பாஜகவுடைய உறுப்பினர், பாஜக மாநில தலைவராக இருந்தார். பாஜக மாநில தலைவராக மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து நடைமுறைப்படுத்துவதிலோ அதை கட்சியோட கொள்கையை சொல்கிறதுலையோ எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம்? இங்கே மக்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது நீங்கள் அவதூறுகளை பரப்பக்கூடாது, முதல் விஷயம். அவர் வந்து முந்தானேத்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார். திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு, திமுக காரங்க ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னு சில ஸ்கூல்கள் பேர்லாம் சொல்லிட்டு அவங்கெல்லாம் மும்மொழி கற்கலாமா அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் மூணு மொழி அப்படிங்கிறது வேறு வழி இல்லாமல் கட்டாயம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதால் அந்த மும்மொழி வருது. ஓகேவா? அந்த இடத்துல வந்து சிபிஎஸ்சி மாற்றிக்குமா, இல்லை நாங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷ் சொல்லித்தரோம், ஹிந்தி சொல்லிக் கொடுக்க மாட்டோம், சிபிஎஸ்சி ஸ்கூல் ஓனர்ஸ் முடிவெடுக்க முடியுமா? அது வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்லோடு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, மக்கள் வந்து சிபிஎஸ்சி விரும்பி போகிறாங்க விரும்பி போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான தகவலை வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் சிபிஎஸ்சிக்கு ஏன் விரும்பி போகிறாங்கன்னா, நீட் போன்ற ஒன்றிய அரசுடைய நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே சிபிஎஸ்சி ம மையமாக வச்சு தான் இயங்கப்படுது. அப்படின்னால பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை என்ன சொல்ல முடியும், பிள்ளைகளை படித்து ஆளாக்கணும், அவங்களுக்கு வந்து இது பண்ணுறதுனால பெற்றோர்கள் வந்து கடன் வாங்கினாலும் நம்ம வந்து சேர்ப்போம் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்புறம் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னால் வேறு அப்படின்னு ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு உள உளர்னார். அது வந்து பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தில் இருக்க சரத்துகளுக்கு எதிராக இவர் வந்து உளறி வச்சுருந்தார். அடுத்தபடியாக என்ன சொன்னார்னா, விஜயோடைய ஸ்கூல்ஸை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக காமிச்சாங்க. விஜயோட ஸ்கூல்ஸ் எக்ஸாம்பிள் காட்டுறாங்கன்னா, தவெக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் விஜய்க்கு சொந்தமானது, அதை ஒரு ட்ரஸ்ட்டுக்கு லீஸ் விட்ருக்காங்க, அந்த ட்ரஸ்ட்டு வந்து ஸ்கூல் நடத்துது, அதுக்கும் விஜய்க்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க பாருங்க அப்படின்னு விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த ஃபீஸ் வந்து இவங்க நெட்டில் போட்டிருக்காங்க, நாற்பத்தாறாயிரம் இருபதனாயிரம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபா வாங்குற ஸ்கூல்லாம் இருக்குது எல்கேஜியில். இவங்க நாற்பத்தாறாயிரம் வாங்குறாங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் விஜயை பாராட்ட தான் செய்யணும்.
விமர்சனம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் வேளச்சேரியில் ஒரு ப்ளூ ஸ்டார்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அதில் சேர்மனாக திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, அது வந்து யார் ஆரம்பித்தது, எதுக்காக ஆரம்பித்தாங்க, சேர்மனாக என்னவா இருக்கார், விசிகாவுடைய ஃபண்ட்ஸ் அதில் இருக்கா, திருமாவளவன்ட்ட ஃபண்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய வேண்டியது. ஸோ இங்கே தனிநபர்களை நோக்கியே போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமாக இருக்குது. அதுலேயும் இன்னொரு வாதம் வந்து அவர் என்ன வச்சிருந்தார் அப்படின்னா, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் வந்து முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க, ஆனால் வந்து மொத்தம் ஐம்பத்தாறு லட்சம் பேர் படிக்கிறாங்க, அதில் சிபிஎஸ்சி மட்டும் முப்பது லட்சம் படிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஹிந்தி கற்க உரிமை இருக்குது, ஏன் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு ஹிந்தி கற்க உரிமை இல்லையா அப்படின்ட்டுன்னு அவர் சொன்ன தரவுகள் அடிப்படையில் பார்ப்போமே. அவர் வந்து ஒரு டேட்டா சொல்கிறார், இந்த மாதிரி சிபிஎஸ்சியில் முப்பது லட்சம் பேர் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டென்த்து டுவெல்த்து சிபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்களுடைய எண்ணிக்கை, ஓகேவா? ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே டென்த்து எழுதுன சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை இருபத்தி நாலு லட்சம், டுவெல்த்தோட எண்ணிக்கை பதினேழு லட்சத்தி சொச்சம். ஆனால் தமிழ்நாட்டில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணுத்துக்கு காமன் எக்ஸாம் இருக்குது. டென்த்தில் ஒம்பது ஒம்பது லட்சம், லெவன்த்தில் சாரி டென்த்தில் ஒம்பது லட்சம், லெவன்த்தில் எட்டு லட்சத்தி பதினோராயிரம், டுவெல்த்தில் ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நீங்கள் நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனவங்க அப்படின்னு பார்த்தாலே மொத்தமே ஒரு லட்சத்துக்கு கிட்ட தான் வருது. அப்படிங்கும்போது எதன் அடிப்படையில் இதை வந்து நம்ம கணக்கெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதுல அவர் வந்து இன்னொரு விஷயமும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்களை வந்து சுட்டி காட்டும் போதே பொதுவா வந்து மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கிறவங்க எல்லாமே ஏதோ ஒரு தொடர்போட தான் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தனியார் பள்ளிகளோட ஹிந்தி மொழிகளோட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுல யார வந்து அவரு குறிப்பிட்டு சொல்ல வந்து மறைமுகமா சொல்றாரு?
இல்லை, அவர் வந்து எல்லாத்தையுமே தான் சொல்கிறார். தி மும்மொழியை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் பாஜக தவிர எல்லாரும் மும்மொழியை எதிர்க்கிறாங்க. சீமான் ஆதரிக்கிறார் மும்மொழி, ஆனால் அவரும் என்ன சொல்கிறார், ஹிந்தி கற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறார். அந்த பாயிண்டில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதில் வந்து இரண்டு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தனிநபர்களையும் அவங்க சார்ந்து போகிறீங்க. இப்போது ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சிக்கு சிலபஸே மூணு லாங்குவேஜ் கம்பல்சரி அப்படின்னு இருக்குது. ஆனால் நீங்கள் கேந்திரிய வித்யாலயம் தமிழ் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இங்கே மூணு மொழி சொல்லிக் கொடுக்கறதுக்கு சந்தோஷங்கிறீங்க. அப்போ நீங்கள் கேந்திரிய வித்யாலயம் மூணு மொழி ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திருப்பி திருப்பி வந்து இதை தனிநபர் தனிநபரோடு கொண்டு போய் சுருக்குவது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது, வாதம் இல்லாதனால அவங்கக்கிட்ட தரவுகள் இல்லை, சான்றுகள் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான். இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் கணக்கே சொன்னல, தமிழ்நாட்டில் டென்த்து எக்ஸாம் எழுதுனவங்களுடைய ஸ்டேட் போர்டு சிலபஸ் எழுதுனவங்களுடைய எண்ணிக்கை வந்து எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு. அதே தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் எழுதுனவங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தா தொண்ணூத்தையாயிரம், ஒரு லட்சம் தான் வருது. இதுக்கு அது எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, எட்டு லட்சத்தி ஒம்பது லட்சத்துக்கு ஒரு லட்சம்.
Nine is to one ரேஷியோவில் இருக்குது. அப்போது ஒட்டுமொத்த கணக்கையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்குது. ஸோ இங்கே டேட்டா எதுவுமே இல்லாமல் வாய்க்கு வந்ததை உளறிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. சி இது வந்து தமிழ்நாடு கற்றுக்காது, அவ்வளோதான். நீங்கள் காசை கொடுக்க வேண்டியதை கொடுத்து தான் ஆகணும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படியே பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் தமிழ்நாடு ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கலனாலும் நீங்கள் வந்து எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் வேறு, பிஎம் ஸ்ரீ ஃபண்ட்ஸ் வேறு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பலமுறை சொன்ன பிறகும் இவங்க திருப்பி திருப்பி வந்து அதை திணிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அது பாஜகவுக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம அண்ணாமலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை ஏன் வந்து பாஜக தலைமையை அலோவ் பண்ணுது அப்படின்னு தான் தெரியல.
இவர் பொதுவா திமுக விசிக அப்படின்றத தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களையுமே வந்து விமர்சிச்சு பேசியிருந்தார். அதற்கான காரணம் என்ன?
சி இப்போது திமுகவுடைய ஐக்கானாக இருக்கக்கூடியவர் ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, அது வந்து தெரிஞ்சிச்சு. இருபத்தி ஆறில் உதயநிதி ஹைலைட் படு செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இருபத்தி ஆறு தேர்தல் உதயநிதி விசஸ் விஜய் அப்படிங்கிற ஒரு களமாக போகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. அதனால தான் உதயநிதியை விமர்சிப்பதன் மூலமாக நானும் களத்துக்குள்ளே இருக்கேன், ரேஸில் இருக்கேன் அப்படின்னு நானும் ஒரு ரவுடி தான் அப்படின்னு வடிவேலு பாணியில் வாண்டடாக அண்ணாமலை வண்டியில் ஏறார். ரெண்டு விஷயத்தை வந்து அந்த மேடையில் குறிப்பிடுவார். ஒன்று, திமுக காரங்களுக்கு மூணு பொண்டாட்டி இருக்கலாம், தி தமிழ்நாட்டுக்காரன் மூணு மொழியை கற்றுக்கக்கூடாதுன்னு. எவ்வளோ அபத்தமான, எவ்வளோ மலிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ரொம்ப கேவலமாக இருக்குது.
கம்பேரிசனே ஒரு
திமுக காரங்க மூணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எத்தனை எத்தனை பேர்த்தோடைய ரேஷன் கார்டை இவர் எடுத்து பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஓகேவா? அது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை மறுபடியும் நோண்டி அந்த அழுக்கை பேசுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இழிவான செயல் தான். அதை மட்டும் தான் பண்ணாமல் செய்யலாம். அடுத்தபடியாக என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் நாங்கள் வந்து கோ பேக் மோடின்னு சொன்னோம், அடுத்த முறை மோடி வந்தால் கெட் அவுட் மோடின்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படி தைரியமாக இருந்தால் சொல்லிப்பார், நீ அப்படி இப்படின்னு ஒருமையெல்லாம் பேசுகிறாரு. அதுக்கு உதயநிதி பதில் கொடுத்துட்டார். முடிஞ்சால் அண்ணா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு தமிழ்நாட்டுக்கு அதாவது சென்னைக்கு வெளியே போயிட்டு உட்காந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற நாகரிகங்கள்லாம் எல்லாத்தையும் இப்போ மொத்தமாக தூக்கி போட்டுட்டு மொத்தமாக தூக்கி எறிஞ்சிட்டு இதை பேசிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறதான் எனக்கும் புரியல. ஸோ அண்ணாமலை மறுபடியும் அந்த தலைவர் பதவியை தக்க வைப்பதற்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது.
ஆனா அவர் பேசுறதெல்லாம் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்களா தானே இருக்கு.
தனக்கு மைலேஜ் கிடைச்சா போதும் கட்சி எங்கிட்டு போனால் என்ன அப்படிங்கிற ஃபார்முலா.
அந்த ஒரு முடிவுக்கே வந்துட்டாரா? இல்லை, இன்னொரு பக்கம் வந்து பாஜக வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கிறது வந்து கொஞ்சம் பரபரப்பா வந்து போயிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து கூட்டணி வச்சிருவாங்களா?
இல்லை, பாஜக வந்து அதிமுக கூட்டணியை விரும்புது. அதுவும் ஒன்றுபட்ட அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய முதன்மை நோக்கமாக
அந்த விருப்பத்திற்கு உடன்படுற மாதிரி அதிமுகவுடைய செயல்பாடுகள் இருக்கிறதா தெரியுது.
இல்லை, இது நாள் வரைக்கும் இல்லாமல் இருந்துருச்சு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த வேலூரில் நடந்த கூட்டத்தில் எடப்பாடி பேசின பிறகு ஒருவேளை பாஜகவுடைய ஆசை நிறைவேறிடுமோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்மளை யோசிக்க வச்சிருக்கார் எடப்பாடி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து அவர் தெளிவாக சொன்னார், மக்கள் கட்சிக்காரங்க விரும்புகிற மாதிரி மக்கள் விரும்புகிற மாதிரி ஒரு வலுவான கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்ட்டு சொல்லிட்டார். மூன்றாவதாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, கொள்கை வேற கூட்டணி வேற, கூட் ஓட்டு சிதறாமல் இருக்கிறதுக்கு தான் கூட்டணி, கூட் கொள்கை பார்த்தெல்லாம் கூட்டணி வைக்கிறது இல்லை யாரும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இது பாஜகவை மறைமுகமாக பாஜகவை நோக்கி நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு இப்போவே லைட்டாக நூலுறாரோ. ஒருவேளை அண்ணாமலை நீக்கப்பட்டால், அண்ணாமலை தலைவர் பதவி கொடுக்காம அண்ணாமலை சீன்லேருந்து தமிழ்நாடு அரசியலேருந்து வேறு மாநில அரசியலுக்கும் மொத்தமாக விலக்கப்பட்டால் அதிமுகவுக்கு வேறு எந்த ஒரு தடைகளும் கிடையாது பாஜக கூட சேர்றதுக்கு அப்படிங்கிற இடத்துக்கு எடப்பாடி வருவார் அல்லது வரவழைக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் பயந்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வராரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
அப்ப தாவேக்காவுடைய என்னல தவெக வந்து அதிமுக அவங்க கூட்டணியோட வந்து விரும்புறாங்க அப்படின்ற மாதிரியான
தாவேக்காவுடைய கூட்டணியை உண்மையிலே எடப்பாடி விரும்புகிறார். பாஜக அழுத்தம் கொடுக்குதுங்கிறத தாண்டி அவர் வந்து தவெக கூட கூட்டணி பண்ணோம்னா நம்ம வந்து செல்வா கூட வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் தாவேக்காக்குள்ளே இருக்கவங்க வந்து விஜய் வந்து அதிமுகவோட ஒரு பெரிய ஐக்கானாக ப்ரொஜெக்ட் செய்வது, சரிபாதி சீட்டு வேணுங்கிறது, ஆளுக்கு ரெண்டரை வருஷம் ஆட்சிங்கிற கணக்கு சொல்கிறது, இப்படியாக ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுவது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. அது எந்த அளவுக்கு அவங்க நடைமுறைப்படுத்துவாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இதுல இன்னொரு பக்கம் வந்து ரீசெண்டாக ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய மகன் வந்து ஒரு ரீசெண்டாக வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுல எடப்பாடி அவர்களுக்கு வந்து எதிராக பேசியிருந்தாரு. ஆனா ஓ பன்னீர்செல்வம் அவங்க வந்து வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுல வந்து எடப்பாடியார் அவர்களை விமர்சிச்சு பேசின மாதிரி தெரியலையே.
அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுகவில் இணையணும், அதுக்கு என்ன பண்ணாலும் ஓகே. இப்போ நான் வந்து வரேன், கட்சியில் எனக்கு பதவி கூட, அவர் தான் சொல்லிட்டார் நிபந்தனையின்றி இணையத்துக்கு நான் தயார் அப்படின்ட்டார். இந்த பக்கம் என்ன சொல்லிட்டாங்க, நிபந்தனையின்றி இணையறீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு கேஸ் இருக்குல்ல, கேஸை வாபஸ் வாங்கிட்டு வாங்க, ஆறு மாதம் அமைதியாக இருங்க, நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் பேப்பரில் பார்த்துட்டிங்கன்னா அதிமுகவிலேருந்து சில தலைவர்கள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரும் நான் வெளியே சொல்ல மாட்டேன், அது அவங்க தர்ம சங்கடம், ஆனால் அவங்களோட தொடர்பில் தான் இருக்கேன், அதிமுகவை ஒன்றுபடுத்துவதில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்னா இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ளாக அதிமுக ஒன்றிணைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை அதிமுக ஒன்றிணைஞ்சு பாஜக கூட போகும் பட்சத்தில் தவெக தனித்து விடப்படும் அப்படிங்கிறதும் இருக்குது.
இதுல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவருமே வந்து இணக்கமா போயிட்டாரே.
இல்லை, அவர் வந்து எங்கேயுமே வந்து சலசலப்பை ஏற்படுத்தணும்லாம் அவர் பேசல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து சில பதவிகள் வகிச்சார், அதுல இருந்தெல்லாம் அவரை நீக்கிட்டாங்க. அவருக்கு கட்சிக்குள்ள செல்வாக்கு இல்லை, அதை மட்டும் தான் அவர் டீல் பண்ணார். எடப்பாடியை எதிர்க்கணும்னோ போராட்டம் பண்ணணும் இன்னொரு தர்ம யுத்தம் பண்ணணும் கட்சியை பிளவுபடுத்தணுங்கிறதுக்கு செங்கோட்டையனுக்கு தயாராக இல்லை. அந்த அளவுக்கு அவருக்கு என்ன சொல்ல முடியும், செல்வாக்கும் கிடையாது, அதுக்கேற்ற வயசும் கிடையாது, இப்போ வயசாகி போச்சு அப்படின்னால கோவப்பட வேண்டிய இடத்துலலாம் அவர் கோவப்படலை, நியாயமான கோவங்கள் பட வேண்டிய இடத்துல அவர் பண்ணலை. இப்போ பண்ணாருன்னா அது பெருசாக செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறத அவரே ஒதுங்கிறார். எனக்கு வந்து தேவையான ஒரு பதவிகளை கொடுத்து இருபத்தி ஆறில் நம்ம கட்சியை ஒன்றிணைச்சு கூட்டணி யார் கூட வேணால் நீங்கள் அமைச்சுக்கோங்க, இருபத்தாறில் திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்கள் ஒத்து வந்தீங்கன்னா போதும், திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ நீங்கள் பாருங்கள், எனக்கு தனிப்பட்ட சில செல்வாக்குகள் இருந்தால் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் செங்கோட்டையன் இருந்திருக்கார்.
நம்மளும் வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.